Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் சிறப்பு அதிதியாக எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் சமையல் கலை நிபுணர் ஃபஸ்லியா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி. சமையல் கலை அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக நீங்க வந்து கேக் ஸ்பெஷலிஸ்டா வந்து இந்த இடத்துல வந்து இருந்திருக்கீங்க. உங்களை பற்றி நான் ஒரு சிறப்பான அறிமுகம் வந்து சொல்ல முடியுமா?
சிறப்பான அறிமுகம் என்ன, நான் ஃபஸ்லியா. எனக்கு என் ஃபேமிலியில் 2 சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. மற்றது இந்த துறைக்கு நான் சிறு வயதிலிருந்து எனக்கு ஆர்வம் கூட, சமையற்கலை, அதே மாதிரி கேக். நான் ஹோம் சயின்ஸ் தான் நான் செய்தேன். அதற்கு பிறகு இந்த துறைக்கு நான் 2008 நான் வந்து இந்த துறைக்கு காலடி வைத்தேன். 2008.
இதுதான் உங்களோட அறிமுகம் இல்லையா? ஸ்பெஷலா இந்த ஒரு கேக் டெக்கரேஷன்ல வந்து நான் ஸ்பெஷலா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எங்க இருந்து உங்களுக்கு தோணுச்சு? ஏதாச்சும் ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்கும்ல
ஆம், ஏன்னா என் அம்மா வந்து நல்ல கேக் செய்வாங்க.
உங்களோட அம்மா?
அதாவது டெக்கரேஷன் இல்லை. அப்போ வீட்டில் ரிலேஷன்ஸ் என்ன ஸ்பெஷல் ஒகேஷன் வந்தாலும் அவங்க தான் கேக் செய்வாங்க. மேபி அதனால் எனக்கு அந்த ஆர்வம் வந்திருக்கலாம். அதனால் சிறு வயதிலிருந்து அந்த கேக் மீது ஒரு ஆர்வம். அதனாலேயே நான் நிறைய ஓ லெவல் முடித்த போகிறோலிருந்தே நிறைய கோர்சஸ் நான் வந்து இந்த லேர்ன் பண்ணினேன். அதே மாதிரி இன்னுமே லேர்ன் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இந்த துறையில் வந்து ஒரு எல்லையே இல்லை. நாளுக்கு நாள் புதுசாக ஒவ்வொரு விடயங்கள் வரும்போது நாங்கள் எந்த நேரமும் நாங்களே அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
அதுதான் ஒரு கருவா இருக்கு. இந்த துறையை நீங்க தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும்ல? ஏன்னா நிறைய பேர் வந்து ஆசிரியரா, இன்ஜினியரா, நிறைய பேர் வந்து ஒரு வேறு வேறு துறைகள்ல வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. நீங்க இந்த துறையை வந்து கண்டிப்பா எனக்கு எடுத்தா லைஃப் முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்க தோணுச்சு?
ஏன்னா டீச்சிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் முதல் ஸ்டார்ட்லேயே பொருளாதார ரீதி கொஞ்சம் கஷ்டம் காரணமாக நான் வந்து டியூஷன் எடுப்பேன். நான் படிக்கும் போதே நான் டியூஷன் எடுப்பேன். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் படித்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்களோட அந்த மார்க்க சம்மந்தமான பாடங்கள் படிப்பிச்சேன், தையல் படிப்பிச்சேன். அப்படியே எனக்கு அந்த டீச்சிங் மீது ரொம்ப ஆர்வம். அதனால தான் நான் வந்து கட்டாயம் அந்த டீச்சிங் மூலமாக ஏதாவது செய்யணுமென்று தான் நான் இந்த துறையை நான் தேர்ந்தெடுத்தேன்.
பார்ட் டைமா இதே விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லாட்டினா வந்து
முதல் பார்ட் டைமாக தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஃபுல் டைமாகவே வந்து டீச்சிங் தான் பண்ணுறேன்.
நீங்க கேக் டெக்கரேட் பண்ற விஷயமா இருக்கட்டும், இல்லாட்டினா ஃபேமிலி சப்போர்ட்ஸா இருக்கட்டும், எப்படி வந்து ஹேண்டில் பண்றீங்க அந்த டைம் எல்லாத்தையும்?
ஓ, டைமிங் வந்து எப்படியுமே நாங்கள் ஒரு ஒரு உமனாக இருக்கும்போது கட்டாயமாக மெயினான விஷயம் வந்து நாங்கள் என்னத்தை நாங்கள் செய்தாலும் வேலையில் எங்களோட ஃபேமிலியையும் நாங்கள் பேலன்ஸ் பண்ணாட்டி கட்டாயமாக எங்களோட ஒர்க் அண்ட் ஃபேமிலி பேலன்ஸ் முக்கியம். ஆனால் இது நாங்கள் தனியாக இதே மாதிரி நாங்கள் செய்யும் போது வந்து அந்த ஒர்க் ஃபேமிலி பேலன்ஸ் வந்து ஈஸியாக இருக்குமென்று தான் நான் மெயினாகவே இந்த துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரீசன்.
உங்களோட ஃபேமிலியோட சப்போர்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்கு? ஃபேமிலி சப்போர்ட்ஸ் இல்லாம யாருமே வந்து வர முடியாது. அதுவும் வந்து முஸ்லீம் சமுதாயத்துல கண்டிப்பா வந்து சப்போர்ட் வேணும். நிறைய எதிர்ப்புகள் வந்து இருக்கும். அதை பத்தி.
முதல்ல நான் என் பேரண்ட்ஸு சொல்லணும். ஏண்டா ஸ்டார்டிங்லேருந்தே எங்களோட அப்பா வந்து அவர் ஸ்டார்டில் வெளிநாட்டில் இருந்தார். இப்போ நாங்கள் கொஞ்சம் 3 சிஸ்டர்ஸ், நாங்கள் 3 கேர்ள்ஸ். அப்போ கொஞ்சம் பெருசாக போக போக்கலே அம்மா சொல்லிட்டாங்க, வாங்க வெளிநாட்டிலேருந்து பிள்ளைகளை பார்க்கணும்னு. அதிலிருந்தே நாங்கள் எது செய்தாலும் அவர் எங்களை பின்னுக்கால வந்து எல்லாமே நாங்கள் என்ன படிக்கும் போதும் மிச்சம் ஒரு சப்போர்ட்டாக இருந்தார், இன்னுமே இருக்கிறார். அதே மாதிரி தான் திருமணத்திற்கு பிறகு வந்து ஒரு ஹஸ்பண்டை சப்போர்ட் இல்லாமல் எப்படியும் யாருக்குமே ஒரு தூரம் வந்து போக முடியாது. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், வீட்டில் இருங்கன்னு சொன்னேன்டா எங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் நாங்கள் என்னத்தை திருமணத்துக்கு முன்பு நாங்கள் சாதிச்சிருந்தாலும் பிறகு வந்து ஹஸ்பண்டை சப்போர்ட் இல்லாமல் தொடர முடியாது. அப்போ அவரும் அதற்கு வந்து நிறைய எனக்கு ஓகே மோட்டிவேட் பண்ணதால தான் வந்து எனக்கு இந்த அளவு தூரம் வர முடிந்தது.
அதுலேயுமே ஃபேமிலி சப்போர்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து முக்கியம். என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
அதே மாதிரி எங்களோட சிஸ்டர்ஸையும் நான் ஞாபகப்படுத்தணும். அவங்களும் நிறைய எனக்கு சப்போர்ட் சிஸ்டமாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த துறையில் என்ன நான் செய்யும் போதும் அவங்களும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. ஸ்ட்ரகிள்ஸ் என்று பார்க்கும்போது நிறைய பொருளாதார ரீதியான ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்த பிறகு நிறைய பொருளாதார ரீதியான ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு இருந்தது. அப்போ நான் மூத்த புள்ள, நான் அதாவது நான் எல்டர் சிஸ்டராக வந்து என் சிஸ்டர்ஸை படிப்பிக்கிறது, அவங்கள வந்து ப்ரோட்டப் பண்ணுறதுக்கு நான் மிச்சம் மெனக்கிட வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருந்தது. அதனால் அதுதான் பெரிய ஸ்ட்ரகிள் எனக்கு. அதனால் எனக்கு ஒரு தூரம் வாரத்துக்கு, அதாவது ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கு பெரிய காலம் ஒன்று தேவைப்பட்டுச்சு. என்ன சொன்னேன்டா, நான் இந்த ஸ்ட்ரகிள்ஸையும் நான் ஃபேஸ் பண்ணி கொண்டு வந்ததுனால எனக்கு 2008லேருந்து இந்த நிலைக்கு வாரத்துக்கு இப்போ 2025, அப்போ இவ்வளோ காலம் தேவைப்பட்டுச்சு எனக்கு இந்த நிலைக்கு வாரத்துக்கு. ஏன்னா அந்த ஸ்ட்ரகிள்ஸ்னால.
ஃபர்ஸ்ட்டாக வந்து நீங்க கேக் பேக் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த ஆர்டர் பண்ணதா இருக்கட்டும், அந்த ஆர்டரை செய்து முடிக்கிறதா இருக்கட்டும், அதை பத்தி எதுவும் ஞாபகம் இருக்கா இன்னும் மட்டும்?
ஃபஸ்ட்டுக்கு கேக் பேக் பண்ணி அந்த ஃபஸ்ட்டுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ ஒன்று பேக் பண்ணி கேக்கை செய்து கொடுத்த பிறகு வந்து கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, இது நல்லா இருக்குன்னு சொல்லும் காட்டிலையும் வந்து ஒரு சரியான ஒரு நர்வஸாக இருக்கும். அதற்கு பிறகு வந்து அந்த கஸ்டமர் ஃபீட்பேக்குக்காகவே அழகழகா அழகழகா நாங்கள் வந்து எங்களை கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி பண்ணி செய்தோம்.
இப்போ கேக் பேக்கிங்ல வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து இருக்குது. அந்த டிசைன் வந்து சம்டைம்ஸ் வந்து கஸ்டமர் வந்து இந்த டிசைன் வந்து கேட்பாங்க. அந்த டிசைனை நம்மளுக்கு அக்யூரேட்டாக அது வந்து தரவே முடியாது. இந்த கலர் வந்து யூஸ் பண்ணுங்க, நம்மளோட ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி தான் கேக் வேணும்னு வந்து கேட்பாங்க. சம்டைம்ஸ் வந்து கலரிங் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து அதுவும் இருக்காது. ஸோ அப்படியான விஷயங்கள் வந்து வரும்போது எப்படி வந்து அதை ஃபேஸ் பண்ணுவீங்க?
எல்லாம் ஒரு புதிய புதிய டிசைன்ஸ் கஸ்டமர் தரப்போக்களை நாங்கள் புதிய விஷயமும் லேர்ன் பண்ணுறோம். என்ன செய்யணும், இப்போ நாங்கள் எல்லா விஷயமும் நாங்கள் எங்களுக்கு நாங்கள் கிளாஸில் படிச்சிருக்க மாட்டோம். இப்போ நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் தான் இப்போ ஒரு கஸ்டமர் தரப்போக போக இது எப்படி செய்கிறேன்னு நாங்கள் தேடல் ஒன்று வரும். அப்போ அது மூலமாக நாங்கள் தேடி நிறைய விஷயம் நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி செய்து கொடுத்துருக்குறோம்.
அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. அதுலேயுமே முந்தி இருந்த ஒரு கோர்சஸ் வந்து இருக்கட்டும், நீங்க படிக்கிற நேரம் வந்து இருந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்போ வந்து 3 மந்த்லேயே வந்து ஒரு கேக் டெக்கரேஷன் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதை வந்து எப்படி பாக்குறீங்க? அதாவது 3 மந்த்ஸ்லேயே வந்து நாங்க படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியா, இல்லாட்டினா வந்து நீங்க சொன்ன மாதிரி முதல்ல நிறைய பேர் வந்து சொல்லியிருக்க மாதிரி NVQ லெவல்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, அப்படி படிக்கிறது ஈஸியா?
அது ஒரு ஒரு ஆட்களோட தேவையை பொறுத்து. இப்போ சில ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த துறையில் பெருசாக முன்னுக்கு போக தேவையில்லை. அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும். அவங்களுக்கு இப்போ அவங்க மேரி பண்ணிக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வீட்டில் இருந்து ஒரு கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படியான ஆட்களுக்கு வந்து 3 months course வந்து தாராளமாக போதும். அவங்களுக்கு அது மூலமாக அவங்களுக்கு ஒரு சுயதொழில் ஆரம்பித்து அவங்களுக்கு ஏர்ன் பண்ணி கொண்டு போகலாம். அதே நேரம் இந்த ஒரு துறையில் தேர்ச்சி பெற வேணும் என்று சொன்னேன்டா வந்து 3 months போதாது. இப்போ நானும் ஒரு அகாடமி ரன் பண்ணி கொண்டு இருக்கிறேன், டேலண்ட் ஹப் அகாடமி என்று சொல்லி. 2008 நான் ஸ்டார்ட் பண்ணேன் க்ரியேட்டிவ் கிராஃப்ட்ஸ் என்று. ஒரு 4 years பிறகு தான் நாங்கள் எங்கிட்ட எல்லாமே வெறுமனே தையல், சாரி குக்கரி, கேக் மட்டுமல்ல, தையல், ஹெனா, ப்ரைடல் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் கோர்சஸும் வந்து இருக்குது. ஒரு பவர் பேக் ஒரு ஹப் அது நாங்கள் டேலண்ட் ஹப்புன்னு வச்சதே டேலண்ட் எல்லாமே ஒன்று கூடுற இடம், அதுதான் டேலண்ட் ஹப். அப்போ ஒரு 2008லேருந்து இப்போ மோர் தென் ஒரு 16 years மாதிரி நாங்கள் வந்து செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட அகாடமிலையும் வந்து NVQ level 4 courses தான் நாங்கள் செய்கிறோம், TVC approved. அதே மாதிரி சிட்டி அண்ட் கில்ஸ் என்று சொல்லி இருக்குது, ஃபாரின் அப்ரூவ்ட் கோர்சஸ். அப்போ சிட்டி அண்ட் கில்ஸ் அதே மாதிரி வில்டன் கோர்சஸ் எல்லாமே நாங்கள் செய்து கொண்டு வரோம். எல்லாம் வொக்கேஷனல் ட்ரைனிங் கோர்சஸும், not only cake and cookery.
எல்லா விஷயமும் இருக்கு. ஸோ வந்து ஒரு துறையில வந்து ஆர்வமா இருக்காங்க, இப்போ நான் கேக் துறையில வந்து ஆர்வமா இருக்காங்க, இல்லாட்டினா வந்து தையல் துறையில, பிரைடல் மேக்கப் இந்த மாதிரி துறையில ஆர்வமா இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களோட இன்ஸ்டிடியூட்ல வந்து படிச்சுக்கொள்ளலாம். அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா பிரீஃபா?
ஆம், எங்களோட கோர்சஸ் எல்லாமே டிவெக் அப்ரூவ்ட், டிவிசி என்ற ட்ரெஷரி வொக்கேஷனல் ட்ரைனிங் கமிஷன், அது ஃபுல்லாக அந்த அதில் வந்து அப்ரூவ்டான கோர்சஸ் தான் உங்களுக்கு வந்து ஃபாரின்களுக்கு போக்களை வந்து அந்த சர்டிஃபிகேட் தான் வேலிடாக இருக்கும். அந்த கோர்சஸ் வந்து எங்கள்கிட்ட எல்லாமே 6 month course, full time courses தான் நிறைய இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரி 3 month கோர்சஸும் இருக்குது. அது இந்த ஹோம் பேஸ் ஆக்களுக்கு, ஹோம் பேக்கர்ஸுக்கு, ஹவுஸ் ஒய்ஃப்மாருக்கு. அது இந்த துறையில் தேர்ச்சி பெற்று அவங்க வந்து வெளிநாட்டுகளில் போயிட்டு அவங்க வந்து சம்பாதிக்கணும் அப்படி ஐடியா இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி கோர்சஸ் ஃபாலோ பண்ணா அவங்களுக்கு வந்து அவங்களோட கோலை அடையலாம்.
கண்டிப்பா. உங்களே மாதிரி நிறைய பேருக்கு வந்து நான் கேட்ட கேள்வி ஒண்ணுதான். இப்போ வந்து கேக் துறையில வந்து நானும் வந்து ஸ்பெஷலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள்ட்ட சொன்னா பெற்றோர்களும் வந்து எதிர்ப்பு தான் ஃபர்ஸ்ட் வந்து தெரிவிப்பாங்க. ஏன்னா வருமானம் இருக்காது, போதிய அளவு வந்து வருமானத்தை உங்களோட வயசுக்கு வர நேரம் வந்து நீங்க வந்து செலவழிக்க முடியாது, உங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நல்லா படிக்கணும் அப்படின்னு, இதுல வந்து வருமானமே இருக்காது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் சொல்லுவேன் வந்து கட்டாயமாக எல்லா துறையிலையும் வாய்ப்பு இருக்குது. எல்லா துறையிலையும், அதாவது இப்போ ஒரு எதை செஞ்சும் இன்றைக்கு வந்து சம்பாதிக்க இயலுமான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இருக்குது. முத வந்து அதுக்குரிய ரிசோர்ஸஸ் இருக்குல்ல. இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு சோஷியல் மீடியா தெரியாது, எங்களுக்கு ஃபோன் இல்லை, அப்போ எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து இப்படி போடணும் அந்த நாலேஜ் இல்லை, அப்படி ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ பிள்ளைகள் வந்து எங்களை விட அட்வான்ஸாக இருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களை விட இந்த சோஷியல் மீடியாவில் அதே மாதிரி வந்து இந்த ஐடி செக்ஷனில் வந்து நிறைய அவங்களுக்கு ஐடியாஸ் இருக்குது. அவங்க யாருக்குமே வந்து ஒரு சின்னதாக ஏதாவது படிச்சேன்னு சொன்னேன்டா அது வீண் போகாது. அவங்களுக்கு வந்து அதை கட்டாயமாக அது வருமானத்தை ஈட்டு கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும்.
கண்டிப்பா. அதோட இல்லாம உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, கேக்லேயே வந்து நிறைய பேர் வந்து ஸ்பெஷலா இருப்பாங்க. கேக் டெக்கரேஷன்ல வந்து ஸ்பெஷலா இருப்பாங்க. சுகர் ஆட் பண்றதா இருக்கட்டும், கலரிங் இப்படின்னு. அதுல உங்களுக்கு பிடிச்ச நான் வந்து இதுல ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு தனி ஒப்பீனியன் வந்து இருக்கும்ல, அதுல நீங்க எதுன்னு சொல்லுவீங்க?
நான் ரொம்ப ஆசை மாடர்ன் கேக் ஸ்ட்ரக்சர் செய்கிறதுக்கு. அதாவது ட்ரெடிஷ்னல் கொஞ்சம் சில சில ஆட்கள் இருப்பாங்க கொஞ்சம் அந்த ட்ரெடிஷ்னல் கேக் செய்கிறதுக்கு. நான் கொஞ்சம் விருப்பம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிற மாதிரி மாடர்ன் வெட்டிங் ஸ்ட்ரக்சர் செய்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்து ட்ரெடிஷ்னலா இல்லாம இப்போ வந்து ரொம்ப குறைவு அப்படியெல்லாம் கேக்கெல்லாம் வந்து செய்யறதுக்கு. ரொம்ப அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏத்த மாதிரி பிரின்சஸ் கேக்கா இருக்கட்டும், கார்ட்டூன்ஸ் கேக்கா இருக்கட்டும், அதுதான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கேக்ஸ் வரும்போது எப்படி இருக்கும் அந்த நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் இல்ல?
ஓ, ட்ரெண்டிங் கேக்குன்னு வரும்போது இப்போ வர்றது வந்து இந்த இப்போ ஃபயர் கேக்குன்னு சொல்லி உண்டு, அந்த ஃபயர் பற்ற வைக்கிற மாதிரி வரும்.
ஆ. ம்ஹும்.
அப்படி வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். அந்த ட்ரெண்டிங் கேக்குக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிள்ளைகளுக்கு மெயினாக நான் அந்த ஆர்டர் செய்கிறத விட நான் வந்து அதை படிப்பிக்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
ட்ரெண்டிங் கேக்ஸ் நிறைய நான் டீச் பண்ணுறது.
கண்டிப்பா. அதோட இல்லாம அந்த வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் செஃப் சொசைட்டிஸ்ல வந்து ஒரு மெம்பரா இருக்கீங்க, அதை பத்தின.
ஓ, ஏன்னா உண்மையிலே அதெல்லாம் எங்களுக்கு ஒரு நாங்கள் டூ லேட்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ நான் எங்களோட ஏஜுக்கு நாங்கள் இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் ஏர்லியாகவே இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். இந்த ஸ்டார்ட்டில் எங்கள்கிட்ட ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் வந்து நான் அந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சொன்ன மாதிரி செஃப் திமுத்து குமாரசிங்கிட்ட நாங்கள் கிளாஸ் போனோம். அவர் வந்து இந்த செஃப் கில் லங்காவில் வந்து பிரசிடென்ட். அவர்கிட்ட கிளாஸ் போவோமே தான் அவர் தான் எங்களுக்கு சொல்லி தந்தார் வந்து இப்படி எல்லாம் இருக்குது, இப்படி நீங்கள் வெளிநாட்டுகளில் போயிட்டு உங்களுக்கு வந்து கம்பீட் பண்ண, இப்படி கம்பீட் பண்ண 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 உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கூடும், உங்களோட ப்ரொஃபைலுக்கு நல்லமென்று சொல்லி தந்தது அவர். அப்போ அது மூலமாக தான் நாங்கள் வந்து ஆசை போகிறதுக்கு ஆசை, எல்லாரும் போகிறாங்க, எப்படி போகிறதுன்னு தெரியாது. அதுக்கு பிறகு அவர் சொல்லி தரும் போது தான் நாங்கள் ஒரு முறை போனோம், அதில் வின் பண்ணினோம். அதுக்கப்புறம் செகண்ட் தேர்டுன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் சிக்கா நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணினோம். கிட்டத்தட்ட 11 பேர் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம் ஸ்ரீலங்கன் டீமால். எல்லாருமே நிறைய பேர் கோல்டு, சில்வர், ப்ரான்ஸ் எல்லாம் வின் பண்ணினது. நான் வந்து கோல்டு வித் டிஸ்டிங்ஷன் ஒன்று வின் பண்ணேன், கோல்டு ஒன்று, சில்வர் ஒன்று வின் பண்ணேன்.
அந்த நேரம் அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்டா இருக்கும்.
ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருந்தது. ஏனெண்டா சரியான ஸ்ட்ரகிள்ஸ். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு வெளிநாட்டு காம்படிஷன் போகிறேன்டா ஈஸி இல்லை. மந்த் ஆஃப், அதாவது ஒரு மாதம் சரி நாங்கள் அதுக்கு சரியான மெனக்கெடணும். மற்ற எங்களோட கிளாஸஸ் எல்லாம் நாங்கள் வந்து மூடணும், எல்லாம் எங்களோட பொருளாதாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் வந்து போகிறோம். என்ற ஒரு விஷயம் நாங்கள் அச்சீவ் பண்ணணும், எங்களோட ப்ரொஃபைலுக்கு அது தேவை. திரும்பி பார்க்கும்போது வந்து நான் அச்சீவ் பண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்கணுமே, அதுக்காக நாங்கள் போகிறோம். அப்போ அதில் ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைச்ச உடனே அந்த பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து காணாமல் போகும். அந்த வைக்கும் வர காலம் ரிசல்ட் சொல்லும் வர காட்டிலையுமே அழுது கொண்டு இவ்வளோ கஷ்டமே, இது உடஞ்சிட்டே கொண்டு போகிறதும் ஈஸியான காரியம் இல்லை. நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகும்போது அது உடையும், செஞ்சு போனது உடையும், அப்போ அழுவையும் கண்ணீருமா தான் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த வின்னிங் மூமெண்ட்டை இது பண்ணும்போது அந்த அழுகை, அந்த துயரம் எல்லாமே காணாமல் போய்ட்டுரும்.
அதுவும் வந்து பெண்கள் சமுதாயத்துல, அதுவும் முஸ்லிம் பெண்கள் சமுதாயத்துல வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து இருக்குது. இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை அப்படின்னா, ஏன்னா நீங்க ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. பிள்ளைகளையும் பார்க்கணும், உங்களோட பேஷனை நோக்கியும் வந்து ஓடணும், the same time அதுலேயும் வந்து வருமானம் இருக்கணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு வருமானம் இதனாலதான் வந்து வருது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வேற. அந்த பக்கத்து பார்த்தா நம்மளோட டைம், அதாவது பெற்றோர்களுக்கான டைமும் வந்து ஒதுக்கணும், கூட பிறந்தவங்களும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து எப்படி மேனேஜ் பண்றீங்க? முஸ்லிம் பெண்கள் சமுதாயத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு அறிவுரை.
நான் சில்ட்ரன் வந்து என்னென்னா எங்கட அது எங்கட கையில் தான் இருக்குது. என்னென்னு சொன்னேன்டா, எங்கட இப்போ நாங்கள் ஸ்டார்ட்டில் சொல்கிற முஸ்லீம்கள் வந்து நிறைய வெளியே போகிறது இல்லை, நிறைய அப்படியெல்லாம் இருக்குது தான். ஆனால் வந்து ரிலிஜன் வந்து எங்களையே அடக்கி வச்சதில்லை. எங்களோட சில சில வரம்புகள் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க, சில சர்க்கிள் தந்திருக்கிறாங்க. அந்த சர்க்கிளுக்குள்ளே எங்களுக்கு வந்து எது வேணாலும் செய்யலாம். அது நாங்கள் அதை மேனேஜ் பண்ணணும். நாங்கள் வந்து எங்களோட ரிலிஜனையும் விட்டு கொடுக்காம நாங்கள் வந்து அந்த எங்களுக்கு தந்திருக்கிற வரையறைக்குள்ளே நாங்கள் எவ்வளோ தூரம் எங்களுக்கு போக முடியுமோ அவ்வளோ தூரம் எங்களுக்கு போகலாம். அது காரணமாக வந்து இதற்கு பிறகு சொல்ல முடியாது. இப்போ எல்லாருமே எஜுகேட்டடாக இருக்கிறாங்க. அப்போ அந்த வரையறைக்குள்ளே எங்களுக்கு வந்து எந்த தூரமும் தொட முடியும்னு தான் நான் சொல்லலை.
கண்டிப்பா. பெண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னன்னு சொல்லுங்க.
நான் இப்போ நாங்கள் சம்டைம் வந்து பெண்கள் இருப்பாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணினவங்களுக்கு அவங்களுக்கு காலம் இருக்கும் போகிறதுக்கு. சில நேரம் வந்து ஆசைப்பட்டிருப்பாங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க சில பெண்கள். அவங்களுக்கு நான் சொல்கிற அறிவுரை என்னென்னு சொன்னேன்டா வந்து இப்பயும் லேட் இல்லை. ஏட்டா நாங்கள் லேட் ஆகிட்டோம் என்று சொல்லி நாங்கள் அதை தான் நான் சொன்னேன். இப்போ இந்த காம்படிஷன் போகிறது நாங்கள் லேட் இப்போன்னு சொல்லி நாங்கள் நினச்சேன்டா இன்றைக்கி வந்து எங்களுக்கு அந்த வின்னிங் மூமெண்ட் ஒன்று கிடைச்சிருக்காது. அதே மாதிரி அவங்க வந்து லேட் இல்லை, இப்போ ஸ்டார்ட் பண்ணினு சொன்னாலும் வந்து அவங்களுக்கு அவங்களோட ட்ரீம் அவங்களுக்கு அச்சீவ் பண்ண முடியும்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சமுதாயத்துல வந்து ஜெயிக்கணும், நானும் ஒரு துறையில வந்து பிரகாசிக்கணும் அப்படின்னு விரும்புற பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா வந்து இன்று ஒரு நாள்ல வந்து நேர்காணல் எனக்கு வந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அதோட மட்டும் இல்லாம நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸா இருக்கட்டும், அடுத்த கட்ட விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து முடியணும். Thamizhe Vanakkam குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்வதோடு இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப நேர்த்தியா அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காகவும் Thamizhe Vanakkam குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.
நன்றி.